அனைவருக்கும் வணக்கம். இறையகத்திற்கு வந்துள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. இன்று நாம் காண இருப்பது பிள்ளையாரை பற்றி தான். நாம் தினமும் காலை எழுந்தவுடன் குளித்து முடித்து பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வைத்து மற்ற வேலைகளை செய்வது சிறப்பு. அதுவும் முழு முதற் கடவுளான விநாயகரை மனதார வேண்டிவிட்டு மற்றைய கடவுளை வேண்டுவது தான் சரியான முறை. நீங்கள் தினமும் விநாயகரை வேண்டும் பொழுது இந்த மந்திரத்தை கூறி பயன்பெறலாம். அந்த மந்திரம் ஓம் கம் கணபதையே நமக. இதன் பொருள், இந்த அகிலத்துக்கு எல்லாம் நாயகனாய் விளங்கும் கணபதியை இந்த அடியேன் வணங்குகின்றேன் என்பதாகும். இதை நூற்றி எட்டு முறை மனதார சொல்ல வேண்டும். அதுவும் இந்த மந்திரத்தை அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் சொல்வது மிகவும் சிறப்பு. இல்லையெனில் சத்தமாய் சொல்லாமல் அமைதியாய் அமர்ந்து மனதிற்குள் பிள்ளையாரை தியானித்து மனதிற்குள்ளேயே நூற்றி எட்டு முறை கூறலாம். எவ்வாறு நூற்றி எட்டு முறை சொல்வது, அதை எப்படி கணக்கில் வைத்துக் கொள்வது என்ற ஐயம் வரும். நூற்றி எட்டு மணிகள் கோர்க்கப்பட்ட மாலை மாலைகள் நாட்டு மருந்து கடைகளில் அல்லது கோவில் கடைகளில் விற்கும். அதை நீங்கள் வாங்கி கொள்ளலாம். அதை கைகளில் வைத்து கொண்டு ஒரு ஒரு முறை நீங்கள் மந்திரத்தை சொல்லும் பொழுதும் ஒரு ஒரு முத்தாக நீங்கள் உங்கள் விரல்களில் தள்ளிக்கொண்டே போகலாம். இவ்வாறாக நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லிவிடலாம். அவ்வாறு சொல்ல இய அவ்வாறு செய்ய இயலவில்லை எனில் ஒரு கோடு போட்ட நோட்டு புத்தகத்தை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். அதில் நீங்கள் நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை தினமும் எழுதி வைத்து கொள்ளலாம். இதனால் நமக்கு அந்த நாள் இனிதாக அமையும். நேர்மறை எண்ணங்கள் வலுப்பெறும். உங்களின் மீது ஏற்படும் கண்ணேறு மற்றும் பிற தடைகள் எல்லாம் நீங்கும். இதை ஒரு வாரத்திற்கு செய்துதான் பாருங்களேன், உங்களுக்கே அந்த மாற்றங்கள் நிகழும். நீங்களே நேர்மறை ஆற்றல் அதிகரிப்பது போல உணர்வீர்கள் உணர்வீர்கள். இந்த மந்திரத்தை சிறியோர் முதல் பெரியோர் வரை சொல்லலாம். இந்த மந்திரத்தை படிக்கின்ற குழந்தைகள் எழுதுவதோ அல்லது சொல்லுவதோ மிகவும் பயனளிக்கும். அதுவும் அதிகாலையில் எழுந்து குளித்து குளித்து முடித்த பின் எழுதுவதோ சொல்லுவதோ அவர்களுக்கு படி படிப்பின் மீது மிகவும் ஆர்வத்தை தூண்டும். அதிகாலையில் குழந்தைகள் எழுவது, குளிக்கச் சொல்வது நமக்கு கஷ்டமாக தான் இருக்கும். முதல் மூன்று நாட்களுக்கு பாவமாக பாவமாக இருக்கும். அடுத்த மூன்று நாட்கள் அது பழக்கமாக மாறும். பின் அவர்கள் தானாகவே எழுந்து விடுவார்கள். அடுத்தடுத்த நாட்கள் நற்பலனாக அது மாறும். ஏனெனில் அவர்களாகவே குளித்து கடவுளை வணங்கிவிட்டு படிக்க அமர்ந்து விடுவார்கள். அதை பார்க்க நமக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். என் குழந்தை சிறியவன் தான். அவன் யூகேஜி பயின்று கொண்டு இருக்கின்றான். நாங்கள் அதிகாலை எழுவதால் அவனும் குறைந்தது ஐந்தரையிலிருந்து ஆறுக்குள் எழுந்து விடுவான். எழுந்து என் வேலைகளுக்கு சின்ன சின்ன இடையூறு செய்வான் தான். ஆனால் நமக்கு சிரமமாக இருக்கிறது என அவனது அந்த நல்ல வழக்கத்தை நான் மாற்றவில்லை.
எழுந்தால் எழட்டும் என விட்டுவிடுவேன். அவன் எழுந்ததும் நேரே பூஜை அறைக்கு வந்து சாமி கும்பிடுவான். ஏனெனில் அங்குதான் அவனுக்கு பிடித்த நெய்வேத்தியம் இருக்கின்றது. அதனால்தான் இந்த பயபக்தி. எனினும் எழுவது தானே முக்கியம் என கருத்தில் கொண்டு அதனை தொடர்ந்து அவனை படிக்கச் சொல்வேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவருக்கு பகிருங்கள். நீங்கள் பயனடைவதோடு அல்லாமல் மற்றவர்களும் பயன்பெற வேண்டும் என்று நினைத்தால் உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுடன் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவலை பெறுவதற்கு உங்களை நீங்கள் இறையகத்திற்கு பதிவு செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.